நாம் இன்னைக்கு இந்த முகலாய பேரரசு பத்தி பார்க்க இருக்கோம். முகலாய பேரரசு, முகலாய பேரரசு எப்போது தோன்றியது, எது வரைக்கும் இருந்துச்சு, யார் யார் ஆண்டாங்க, அந்த வரலாறை நம்ம பார்க்கணும். இது டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி இந்த முகலாய பேரரசுகளை பற்றி கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ரைட். இந்த முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டா பாபர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தா ஜாகிருதீன் முகமது. என்னது? ஜாகிருதீன் முகமது தான் இவருடைய இயற்பெயர். இவருடைய அப்பா யாருன்னு கேட்டா உமர் ஷேக் மிர்ஷா. யாரு? உமர் ஷேக் மிர்ஷா தான் இவருடைய அப்பா. ரைட். இவரு தந்தை வழி யாருன்னு கேட்டா தைமூர். தந்தை வழி யாருன்னு கேட்டா தைமூர். தாய் வழி யாருன்னு கேட்டா மங்கோலிய இனத்தை சேர்ந்தவர், அந்த செங்கிஸ்கானின் அந்த பரம்பரையை சேர்ந்தவர். புரியுதா? அதுக்கு அடுத்து இவர் எந்த பகுதியை ஆண்டாங்க அப்படின்னா இவங்க பர்கானா. பர்கானா எங்க இருக்குன்னா மத்திய ஆசிய பகுதியில் அந்த சமர்கண்ட் அப்படிங்கிற பகுதியில இந்த பர்கானா இருக்கு. இவங்க அப்பா வந்து பர்கானா அப்படிங்கிற ஒரு சிறு பகுதியை ஆண்டிருக்காங்க. இவர் எப்ப பிறந்தாருன்னா 1483. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும். இவர் எப்ப இருந்து எப்போ ஆண்டாங்கன்னா 1526ல இருந்து 1030 வரலும். ரைட். இந்த சமர்கண்டையும் பர்கானாவையும் இவர் ஆட்சி செய்யும் போது இந்த மத்திய ஆசியாவில் உள்ள உஸ்பெக்குகள், இது துருக்கிய இனக்குழு. அதே மாதிரி உதுமானியர்கள், உதுமானியர்னு சொல்லி ஒரு குரூப்பு, அவங்க வந்து சன்னி முஸ்லிம்கள், சியா அதாவது சபாவி அப்படிங்கிற சியா முஸ்லிம்கள், இவங்க எல்லாம் வந்து இவருக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கு? பாபருக்கு. பாபர் அப்படின்னாவே மீனிங் என்னன்னு அவர் ஒவ்வொரு ஆத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிருக்காங்க. ஒரு இதுல சிங்கம், ஒரு இதுல புலி, எனக்கு நன்னடத்தை மிக்கவர், நல்லவர் அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு அந்த பட்டப்பெயர்கள்லாம் இருக்கு. ரைட். இப்ப தந்தை வழி தைமூரை சேர்ந்தவர், தாய் வழி மங்கோலிய இனத்தை சேர்ந்த அந்த செங்கிஸ்கான் வழியில் வந்தவர்கள் பார்த்துட்டோம். அவங்க அப்பாவை பார்த்துட்டோம். பிறந்த இடம் பர்கானா.
ரைட். இவர் இந்த சமர்கண்டை ஆண்டு கொண்டிருக்கிறார், பிடிச்சிருந்தாரு. ஆனா இவங்க வந்து இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து இந்த உஸ்பெக்குகளும் இந்த உதுமானியர்களும் இந்த சபாவி குரூப் எல்லாம் சேர்ந்து இவங்களை இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சமர்கண்டையும் ஒருக்கானெல்லாம் பிடிங்கிருவாங்க. இவர் நாடற்ற நாடோடியாக திரிவார். அப்படி திரிஞ்ச பின்னாடி தற்போதைய ஆப்கானிஸ்தானின் தலைநகராக இருக்கக்கூடிய காபூலை பிடிச்சிக்குவார். காபூலை பிடித்து கொஞ்ச நாளாக அங்கே ஆட்சி செஞ்சு வர்றார். அங்கேயும் இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் தன்னுடைய தென்மேற்கு பகுதி, மத்திய ஆசியாவின் தென்மேற்கு பகுதியில் இருக்கிற தென்கிழக்கு பகுதிக்கு வரலாம். தென்கிழக்கு பகுதியான நம்ம இந்தியா. இந்தியானா இவர் வந்து இவருடைய தந்தை வழியில் தைமூர் வந்து இந்தியா மீது படையெடுத்திருப்பார். அதனால் அந்த தைமூர் இங்க வந்ததுனால இவருக்கும் அதே ஞாபகம், இந்துஸ்தான் மீது இவருக்கு ஞாபகம். அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பார். சிந்து நதியை கடந்து, சிந்து நதி எங்க இருக்கு? இந்தியாவின் அந்த பகுதியில் இருக்கு கீழே. அந்த கரையை கடந்து அவருக்கு ஒரு சிறு சிறு பகுதியெல்லாம் முடிச்சிட்டு இருப்பார். உடனே அந்த டைம் பார்த்து நம்ம இந்துஸ்தானை ஆண்டவர் ஃபர்ஸ்ட் டெல்லி சுல்தான்கள் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. அதுல லோடி வம்சத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு பின்னாடி ஆட்சி செய்து கொண்டிருப்பார். லோடி வம்சத்தை சார்ந்தவர்கள். அது லோடி வம்சத்தின் கடைசி அரசரான இப்ராஹிம் லோடி டெல்லியை இந்துஸ்தானை ஆட்சி செய்து கொண்டிருப்பார். இவருடைய ஆட்சி ரொம்ப மோசமான ஆட்சியாக இருக்கும். பக்கத்து நாடுகள்லாம் சிற்றரசுகள்லாம் தொந்தரவு கொடுக்கறது, நம்ம மக்கள் மேல அதிக வரி போடுறது, இது மாதிரி ரொம்ப தொல்லைகள் கொடுத்துட்டு இருப்பார். அதனால இப்ராஹிம் லோடியின் மாமனான ஆலம் கான், அரே ஆலம் கான் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. பஞ்சாபை ஆண்ட தௌலத் கான், பஞ்சாபை ஆண்ட தௌலத் கான், மேவாரை ஆண்ட ராணா சங்கா, இவங்க 3 பேரும் சேர்ந்து பாபருக்கு அழைப்பு கொடுப்பாங்க, இந்துஸ்தான் மீது படையெடுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி. அவர் எப்பதான் இந்தியாவை போய் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஆசை அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவர் அழைப்பு கொடுத்ததுனால 1505 1525 வர்றாரு. இவர் வந்து இவர் ஆதரிச்சு கூப்பிட்டவர் இது இப்ராஹிம் லோடி கூட சேர்ந்துக்கிட்டு எதுக்குறாரு. இருப்பினும் அவரை லக்னோ அப்படிங்கிற இடத்துல இவரை இந்த தௌலத் கான் லோடிய 1525 ஜெயிச்சிடுறாரு. ஓகேவா? இதுதான் முதல் வெற்றி இந்தியாவில்.
இதுக்கு அடுத்து 1526 உலக புகழ்பெற்ற இந்த முதல் பானிபட்டு போர்னு சொல்லுவாங்க. அந்த பானிபட்டு அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு முதல் பானிபட்டு போர். அந்த பானிபட்டு போர் மூலமாக தான் இந்தியாவில் முகலாய பேரரசு நிறுவ காரணமாக இருந்தது. ஏன்னா அது வரலும் இந்தியாவை சுல்தான்கள் ஆண்டுகிட்டு இருந்தாங்க, அது லோடி வம்சத்தை சேர்ந்தவங்க ஆண்டுகிட்டு இருப்பாங்க. இந்த போர் வந்து முகலாயர்கள் கால் ஊன்ற ஒரு முக்கியமாக போராக கருதப்படுகிறது. எப்படின்னா இவர் வந்து 12,000 படை வீரர்கள் தான் இவங்க கையில் இருப்பாங்க. அவங்க 2 லட்சம் 3 லட்சம் பேர் அவங்ககிட்ட இருப்பாங்க. இவர் முதன் முதலாக தன்னுடைய ரூபி அப்படிங்கிற ஒரு பீரங்கி படை வச்சிருப்பார். அந்த ரூபி அப்படிங்கிற பீரங்கி படை மூலம் அவங்கள அட்டாக் பண்ணும்போது அதில் இருக்கிற படை வீரர்கள்லாம் சிதறிடுவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத விதமாக இந்த இப்ராஹிம் லோடி கண்ணுல ஏதோ ஒரு அம்பு விட்டு அவர் செத்ததாக ஒரு தகவல் ஒன்று வரும். அதனால அந்த ஆர்டிலரி அப்படிங்கிற ஒரு பீரங்கி படை மூலமாக சிறு படையை கொண்டு பெரும் படையை ஜெயித்து விடுகிறார். ஜெயிச்சு அந்த இப்ராஹிம் லோடியை கொன்று விடுகிறார். கொன்றதனால் அந்த இந்துஸ்தானுடைய படை வந்து இது ஒரு முடிவுற்றும் படையாக இருக்கிறது. ஓகேவா? அதுக்கு அடுத்து இந்த பானிபட்டு போருக்கு அடுத்து கான்வா போர். இந்த கான்வா போர்ல இவரு ராஜபுத்திரர்களுடைய அரசர் ராணா சங்கா அவர் வந்து இவர்கிட்ட படைக்கு அழைத்தவர். இருப்பினும் இவர் வந்து இந்துஸ்தானை பிடிக்க வேண்டும் என கனவு கண்டுகிட்டு இருப்பார். இப்ராஹிம் லோடியினுடைய ஆட்சி சரியில்லை, அவங்களுடைய இது சரியில்லை, இந்துஸ்தானை முழுவதும் பிடிக்க வேண்டும் என்ற ஆவல் இவர்கிட்ட இருக்கும். ஆனா இருப்பினும் இவர் வந்து பாபர் வந்து 1527 இவர்கிட்ட சண்டைக்கு வருவாரு. இவர் மிக திறமைசாலி, 100 படைகளை வென்றதாக இவருக்கு ஒரு பட்டம் பெயர் இருக்குது, 100 களங்களை கண்டவர் அப்படின்னு. இவர்கிட்ட சண்டை செய்யும் போது படை வீரர்கள்லாம் ரொம்ப சோர்வடைஞ்சு விடுவாங்க. இவர் அந்த வீர உரையாற்றி, யார் பாபர் வீர உரையாற்றி அந்த அவருடைய புனித நூலான குரானின் மீது ஒரு இது சத்தியத்தை வாங்கி நாம் இந்த படையில ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி அவங்களை ஊக்கம் மூட்டி இந்த படையில ஜெயிச்சதா ஒரு வரலாறு இருக்கு. ராணா சங்காவை தோற்கடித்து ஜெயித்து விடுகிறார். அதுக்கு அடுத்து 1528 ஜனவரி 20 மேதினி ராய் என்ற ராஜபுத்திர அரசரையும் வெல்கிறார். அதுக்கு அடுத்து கோக்ரா போர். இப்ராஹிம் லோடியின் உறவினரான முகமது லோடியையும் இவர் ஜெயித்து விடுகிறார். ஜெயித்து 1630 இவர் இறந்து விடுகிறார். இறக்கும் தருவாயில் தன்னுடைய மூத்த மகனான ஹுமாயூனுக்கு பதவி விட்டுருக்கிறார். அந்த ஹுமாயூன் தான் இவருக்கு அவர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறதாகவும் தன்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டு அவர் உயிரை கொடுங்கள் என்ற இவர் வேண்டியதாகவும் வரலாறு சொல்கிறது. அதனால் 1526லிருந்து 1630 வரை இவர் ஆட்சி செய்கிறார். இவருடைய சுயசரிதை துசுக் இ பாபரி. இது யார் எழுதியிருக்காங்கன்னா பாபரின் மகள் குல்பர்கான் பேகம், அதாவது குல்பதான் பேகம். இது பேர் என்ன? குல்பதான் பேகம். அவங்க தான் இந்த பாபரின் சுயசரிதையை எழுதியிருக்கிறதாகவும் இந்த இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நூலாகவும் கருதப்படுகிறது என சொல்றாங்க. இதுதான் பாபரை பத்தி இருக்கிறது. இது மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஒரு தடவை பார்த்துக்காங்க. இதுதான் இந்த எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல இதுதான் பாபரை பத்தி கேள்வி கேட்போம். ஓகேவா? Thank you.